இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு பச்சை பயிறு வச்சு கிரேவி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு பச்சை பயிரை அஞ்சு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அலசிட்டு குக்கரில் சேர்த்து கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டு இதோட ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம் இது எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கட்டி பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து இதை நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா வெந்ததும் பயிரை ஒன்று ரெண்டாக மசிச்சுக்கணும். ரொம்ப மைய மசிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக மசிச்சுக்கிட்டு இதோட ஒரு டம்ளர் அளவு தண்ணி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது கிரேவி பதம் வந்ததும் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கரண்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கறிவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இந்த கிரேவியோடு சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு பச்சை பயறு கிரேவி ரெடி. எப்பவுமே சட்னி, சாம்பார் இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்கோம். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.